காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் AVVAI IAS ACADEMY சார்பாக நாங்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கடந்து முடிஞ்ச SI தேர்வாக இருக்கட்டும் இல்லை PC தேர்வாக இருக்கட்டும் ரொம்ப நாள் வந்து இழுத்துக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? எப்பயுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு சைக்கிள்னு வச்சு நமக்கு வந்து வருஷம் வருஷம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நமக்கு வந்துட்டு இருந்துச்சு கடைசி ஒரு 3 வருஷமா. அதாவது அந்த கொரோனாலே பார்த்தோம் அப்படின்னா 2020 அப்படின்னு சொல்லிட்டு exam கண்டக்ட் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு வந்து ரெகுலராக வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் பார்த்தோம் அப்படின்னா உள்ள சில குளறுபடிகள் நடந்ததுனால கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் தரதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது. அதே மாதிரி இப்போ அந்த ரிசல்ட் வரதுக்கும் வந்து தாமதமாகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம PC SI ரெண்டு exam எழுதியிருக்கோம், சரிங்களா? அதில் பிசிக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 2வது வாரம், சரிங்களா? அதாவது நமக்கு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 2வது வாரம் அந்த வெள்ளிக்கிழமையில பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நமக்கு வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க, சரிங்களா? அதே மாதிரி செப்டம்பர் 2வது வாரம் வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிசிக்கான exam ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மெடிக்கல் போகிறதான், சரிங்களா? இப்போ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா பிசிக்கு, சரிங்களா? பிசிக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா செப்டம்பர் செகண்ட் ஃப்ரைடே, சரிங்களா? செகண்ட் ஃப்ரைடேல நமக்கு வந்துட்டு ரிசல்ட் வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு வந்து மெடிக்கல் கூப்பிடுவாங்க, சரிங்களா? அது எப்போ அப்படின்னா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக். இது வந்து ரிசல்ட்டு ஓவரால், சரிங்களா? அடுத்து இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செப்டம்பர் எண்டு அப்படி இல்லை அப்படின்னா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு மெடிக்கல் கூப்பிட்டுருவாங்க, சரிங்களா? மெடிக்கல் வந்து கூப்பிட்டுருவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கால் லெட்டர் வரும். அடுத்து உங்களுக்கான திங்ஸ் எல்லாம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் லெட்டர்ல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது திங்ஸ் வாங்குறதுக்கான கொஞ்சம் டைம் வந்து தருவாங்க. அடுத்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர், சரிங்களா? நவம்பர் மந்த் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பிஆர்எஸ், சரிங்களா? நீங்க ஆவலோட எதிர்பார்த்திருந்தது, நீங்க காவலராக இருக்க ஆகிறது, அந்த நீங்க காக்கி சட்டை அணியிறது அப்படின்ற கனவு வந்துட்டு இந்த பிஆர்எஸ் தான் ஃபர்ஸ்ட் போடுவீங்க. இந்த பிஆர்எஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நவம்பர்லாம் நீங்க வந்து பிஆர்எஸ் போயிருவீங்க, சரிங்களா? உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 8 மாசம் இருக்கும், சரிங்களா? நவம்பர் மாசம் உங்களுக்கு தொடங்க ஆரம்பிச்சிடும், பிஆர்எஸ் வந்து உங்களுக்கு தொடங்க ஆரம்பிச்சிடும். அடுத்து நம்ம யூஎஸ்ஆர்பிக்கு வேலை என்ன பார்த்தோம் அப்படின்னா அவங்கள பிஆர்எஸ்க்கு அனுப்புற வரைக்கும் தான், அதுவும் மெடிக்கல் கூப்பிடுற வரைக்கும் தான் அவங்களோட வேலை, சரிங்களா? பிஆர்எஸ்க்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அது எல்லாமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட வேலை, சரிங்களா? இப்போ அவங்கள வந்துட்டு நம்ம எங்க அனுப்புறோம்? மெடிக்கலுக்கு அக்டோபர் முதல் வாரத்துல நம்ம வந்து அனுப்புறோமா? அடுத்த பிசிக்கான நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க, எல்லா மாணவரும் எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. எனக்கு இந்த வாட்டி இந்த மார்க்ல வந்து வருமா இல்லை வராதா, அடுத்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், அடுத்து நான் எப்போ படிக்கலாம், எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், வருமா வராதா அப்படின்னு ஒரு ஆவலோட இருந்தீங்க. நமக்கு நவம்பர்ல பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் நவம்பர்ல பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் மந்த்ல ஒரு செகண்ட் வீக் இல்லைனா தேர்ட் வீக் இல்லை லாஸ்ட் வீக்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிசிக்கான நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? PC நோட்டிஃபிகேஷன், சரிங்களா, நமக்கு வந்துடும். இதுதான் நமக்கு முக்கியமானது. அடுத்த பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் மந்த்ல நமக்கு வந்து வந்துடும், சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 மாசம் டைம் தருவாங்க, சரிங்களா? எப்பயுமே நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமுக்கான டைம்னு சொல்லிட்டு ஒரு 2 மாசம் கேப் இருக்கும். அடுத்து ஜனவரி நம்ம வந்து exam எழுதிருவோம், சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு மாசம் ஆகும் நமக்கு பிசிக்கல் கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா போன வருஷம் மாதிரியே சைக்கிள் நமக்கு வந்துடும், சரிங்களா? போன வருஷம் போட்ட சைக்கிள் அதே மாதிரி வந்துடும். அதுக்கு அடுத்த வருஷம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ள கரெக்டாக எல்லாமே கொண்டு போயிடுவாங்க, சரிங்களா? இதன்படி தான் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிசிக்கான அடுத்தடுத்த அப்டேட் வந்து நடக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த செகண்ட் ஃப்ரைடேல நமக்கு வந்து ரிசல்ட் வரும். அடுத்து அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல நமக்கு வந்து மெடிக்கல் கூப்பிடுவாங்க. நவம்பர்ல வந்து பிஆர்எஸ் போயிருவீங்க, சரிங்களா? யூஎஸ்ஆர்பியோட வேலை மெடிக்கல் அனுப்பிட்டு அவங்க பிஆர்எஸ் அனுப்புறது மட்டும் தான். அதுக்கப்புறம் போலீஸோட வேலை தான். அதனால பிஆர்எஸ் போனதுக்கப்புறம் நமக்கான நோட்டிஃபிகேஷன், பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் நவம்பர் நமக்கு வந்துடும். அனைத்து மாணவர்களும் தயாரா இருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நாட்கள் போறது தெரியாது. அதனால எல்லாரும் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? விட்டுறாதீங்க. கண்டிப்பா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வாட்டி அது இல்லாம வேகன்சி வந்துட்டு அதிகமாக வரும், சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேர்தல் வருது, சரிங்களா? அதனால வந்துட்டு அதுக்குள்ள எல்லா வேகன்சி நிரப்பணும் அப்படின்றதுனால நோட்டிஃபிகேஷனான வேகன்சி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதிகமாக தான் வரும், சரிங்களா? அதனால மாணவர்கள் எல்லாரும் மனசை வந்து தளர விடாம தாராளமாக படிச்சுக்கிட்டே இருங்க, ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது SI, சரிங்களா? எஸ்ஐல பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆல்ரெடி எல்லாமே முடிஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் நமக்கு வந்துட்டு பிசிக்கல் கண்டக்ட் பண்ணாங்க. இப்போ அடுத்து September second week, September 12 பார்த்தோம் அப்படின்னா வைவா, செப்டம்பர் 12 வைவா கூப்பிட்டுருக்காங்க. அது ஒரு 1 வீக் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். செப்டம்பர் 12 இருந்து ஒரு 19 வரைக்கும் நடக்குதுன்னு வச்சுன்னா அக்டோபர்ல பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் வந்துடும். அக்டோபர்ல SI ஓவரால், சரிங்களா? அக்டோபர்ல எஸ்ஐக்கான ஓவரால் வந்து விட்டுருவாங்க, சரிங்களா? அடுத்து அந்த மந்த் எண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து மெடிக்கல் கூப்பிடுவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு மெடிக்கல் இருக்குங்களா? அவங்கள அக்டோபர் எண்டில் பார்த்தோம் அப்படின்னா மெடிக்கல் ஃபார் SI, எஸ்ஐக்கான மெடிக்கல் வந்துடும், சரிங்களா? SI எப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிசிக்கு 8 மாதம் ட்ரைனிங்ன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு வருஷம் ட்ரைனிங் இருக்கும், சரிங்களா? அதனால அது மட்டும் ஒவ்வொரு சைக்கிள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 15 மாதம் அந்த மாதிரி வரும், சரிங்களா? ஏன்னா இங்கிருந்து அனுப்பணும், exam கண்டக்ட் பண்ணணும், பிசிக்கல் கண்டக்ட் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கும். நம்ம பிசிக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். exam ஒரு 8 மாதம் நமக்கு இங்கே கண்டக்ட் பண்ணுறது, அங்கே ட்ரைனிங் ஒரு 8 மாதம், நமக்கு exam ஒரு 4 மாதம் கரெக்டாக முடிஞ்சிடும், சரிங்களா? எஸ்ஐக்கு பார்த்தோம் அப்படின்னா மெடிக்கல் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் 2 கூப்பிட்டுருவாங்க. அடுத்து மேபி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த தீபாவளி இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எஸ்ஐக்கான பிஆர்எஸ், சரிங்களா? எஸ்ஐக்கான இது சென்னை வந்து ட்ரைனிங் நம்ம போயிடுவோம், சரிங்களா? SI ட்ரைனிங் பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர் தீபாவளி பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐக்கான ட்ரைனிங் வந்து ஆரம்பிச்சிருவாங்க, சென்னையில் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான சைக்கிள் முடிச்சிடும். அதுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா நவம்பர்ல போயிடுறாங்களா. அடுத்து டிசம்பர்ல பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர்ல பார்த்தோம் அப்படின்னா SI நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? அடுத்தடுத்து நமக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரதான் போகுது. ஏன்னா அப்போ தான் கொண்டு போனால் தான் அடுத்தடுத்து அவங்களுக்கு அடுத்தடுத்த சைக்கிளை கொண்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு வருஷத்துக்குள்ள அடுத்து இது பண்ணணும், ஒரு வருஷத்துக்குள்ள அந்த SI க்கான இது கரெக்டாக விடணும், அடுத்தடுத்து சைக்கிளை கொண்டு போகணும். ஏன்னா அதுக்கு அடுத்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா election வருது. சரிங்களா? அதுக்குள்ள அவங்கள வந்து இப்போ கண்டக்ட் பண்ணுற exam வரப்போகிற நோட்டிஃபிகேஷனுக்கு எல்லாமே கண்டக்ட் பண்ணி அவங்க PRS அனுப்பணும் அப்படின்னா அந்த 2026 எலெக்ஷனுக்குள்ளே எல்லாமே பண்ணணும். சரிங்களா? அதனால வந்துட்டு சீக்கிரமாக வந்துடும். நாட்கள் இப்போ வேணால் பொறுமையாக போகிற மாதிரி இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். சரிங்களா? அதனால SI க்கு தயாராகி கொண்டிருக்க மாணவர்கள், சரிங்களா, எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோங்க. மனசு தளர விடாம படிச்சுட்டே இருங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதில் எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன அப்படின்னா வேகன்சி தான். இப்போ நடந்ததுல இப்போ exam முடிஞ்சிச்சிங்களா, நம்ம ரிசல்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்ல, இதில் வந்துட்டு வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். சரிங்களா? நமக்கு எல்லாரும் சொல்றாங்க SI வந்துட்டு PC ஆகட்டும் எதுக்குமே வந்துட்டு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகாது, இல்லை இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்க்ரீஸ் ஆகுதோ இல்லையோ நமக்கு வந்து ஒரு போஸ்டிங் வேணும் அப்படின்றத நமக்கு வேணும். சரிங்களா? பார்டர்ல இருக்கவங்க பயப்படாதீங்க, இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா SI க்கு எல்லாமே ஓவராலே எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரிசல்ட் விட்டு மறுபடியும் வந்து பிசிக்கல் கண்டக்ட் பண்ணாங்க. இப்போ வந்து அடுத்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்றாங்க. செப்டம்பர் 12 வந்து இன்டர்வியூ கூப்பிட்றாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான மெடிக்கல்ல வந்து கூப்பிட்றாங்க. இப்போ 212 பேர் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து கூப்பிட்டுருக்காங்க. 212 பேர் அவங்க வந்து வைவாக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. சரிங்களா? இதுல 1:2 எடுத்து எப்படி ஆளுகளை வந்து மாத்தி மாத்தி போட்டாலும் ஆல்ரெடி ரிசல்ட் வித்தவங்களுக்கு அது பாதிக்கக்கூடாது. இப்போ இதுல இருக்கவங்களுக்கு கட் ஆஃப்ல வந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா உள்ள எடுத்து தான் ஆகணும், எடுக்காமலாம் இருக்க முடியாது. சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா வேகன்சி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? நம்ம நினைப்போம், நமக்கு பாசிட்டிவானதே நம்ம நினைப்போம். சரிங்களா? நமக்கு எது பாசிட்டிவோ அதே நினைப்போம். சரிங்களா? அப்படி இல்லையா அடுத்த நோட்டிஃபிகேஷன் உடனே வருது. சரிங்களா? நமக்கு இங்க நவம்பர்ல போகுது, அடுத்து டிசம்பர்லேயே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதே மாதிரி PC க்கான நோட்டிஃபிகேஷன் நவம்பர்லேயே வந்துடும். சரிங்களா? மனசு தளர விட்டுறாதீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா 2 மாசம் தான், அதுக்கடுத்து exam கண்டக்ட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கான சைக்கிள் கரெக்டாக போகணும். சரிங்களா? அதனால ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான exam வருது. அடுத்த வருஷம் கண்டிப்பா 2025 அனைவரும் நம்ம மாணவர்கள் அனைவரும் பார்த்தோம் அப்படின்னா Avvai IAS வந்து பார்த்தோம்னா சீருடை வந்து போடுறோம். சரிங்களா? காவலருக்கான காக்கி சீருடை நம்ம வந்து போடுறோம், கண்டிப்பா போடுறோம். அதாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம Avvai IAS அகாடமியில் பார்த்தோம் அப்படின்னா அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கான, சரிங்களா, அடுத்து SI PC க்கான நோட்டிஃபிகேஷன், அடுத்து எஸ்எஸ்சிக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான எக்ஸாமுக்கான கிளாஸஸ் வந்து நமக்கு வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? டெய்லி கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஈவினிங் டைம்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம டெய்லி வந்து கிரவுண்டுக்கும் கூட்டு போறோம். பிசிக்கலும் போயிட்டு இருக்கு, கிளாஸும் போயிட்டு இருக்கு. சரிங்களா? பிசிக்கல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். சரிங்களா? Physical full and full free தான். நமக்கு வீக்லி டெய்லி எல்லா நாளும் பார்த்தோம் அப்படின்னா கிளாஸ் நடக்கும். வீக்லி ஒன் டே பிசிக்கலுக்கான டெஸ்ட் நடக்கும், மாடல் டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி exam கிளாஸுக்கான டெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வீக்லி ஒன் டே பார்த்தோம் அப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றது நடக்கும். Daily revision test, spot test அப்படின்றது நமக்கு நடக்கும். சரிங்களா? SI notification, PC notification, SSC அனைத்து கிளாஸ்க்கான வகுப்புகள் வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. அனைத்து மாணவர்களும் வந்து அட்மிஷன் போட்டு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.